Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை கேட்ட அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும் பார். இது பாபா உத்தரவு. பாபா உத்தரவு போட்டால் நடக்காது என்ற காரியமே இல்லை தங்கமே. உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தத்தான் அனைத்தும் இப்போது நடப்பதாக இருக்கிறது. விரைவில் உன் கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து விடுவேன். என்னை நம்பு தங்கமே, நல்ல எதிர்காலம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நீ தூங்கும் போதும் எழுந்திருக்கும் போது ஏதாவது யுக்திகளும் யோசனைகளும் உனக்கு தோன்றுகிறது தானே? அந்த யோசனை, யுக்தி, முயற்சி, தோல்வி, தவறு எல்லாமே கடந்து வந்தால்தான் நீ உலக்கின் இலக்கின் உச்சத்தை அடைந்து விடுவாய் என்று நம்புகிறாய் தானே? நம்பிக்கையோடு நில், உனக்கு நல்லதே நடக்கும். இனி பொறுமையோடு வாழ கற்றுக்கொள். உன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள். உன்னுடன் நெருக்கமானவரிடம் மட்டுமே உன்னை பற்றியோ உன் பிரச்சனையை பற்றியோ பகிர்ந்து கொள். உன்னை தேடி விட்டு சென்றதெல்லாம் உன்னை நாடி தேடி ஓடி வரப்போகிறது. கலங்காதே. உன் சாய் நான் இருக்கிறேன். தொடக்கம் ஒன்றே என ஒன்று என்று இருந்தால் அதற்கென்று ஒரு முடிவு இருக்கும். அதேபோல் வாழ்க்கையில் தொடங்கியுள்ள உன் கஷ்டமானது முடிவுக்கு வரப்போகிறது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் நிச்சயம் உனக்கு இன்னும் அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். பொறுத்திருந்து பார். தயவு செய்து உன்னிடத்தில் கேட்டால் தவிர யாருக்கும் அறிவுரை சொல்லாதே. மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள் என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு உன்னை மேம்படுத்துவதில் தயவு செய்து கவனம் செலுத்து. கோபம் வருகிறதா? தயவு செய்து அந்த இடத்தை விட்டு வெளியேறு. யாராவது நல்ல விஷயம் செய்தால் மட்டும் பாராட்டு. நான் எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் சொல்கிறேன். உனக்கு தேவை என்றால் மட்டும் தரை இறங்கும் கழுகை போல நீ இருக்கணும். எப்போதும் இறங்கி போனால் உன்னை இளக்காரமாக நினைத்து விடுவார்கள். அதனால்தான் நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ என்று சொல்கிறேன். சாயி சொல்வதை கேளு, எல்லாம் நடக்கும். நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இதுதான் நிதர்சனமான உண்மை. தங்கமே, நீ என்னை பார்க்க வேண்டிய தருணத்தை கூட விரைவில் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். மனம் தளராதே. நீ என்னை பார்க்க வேண்டும் என ஏங்கிய நாட்கள் எத்தனை நாள் என்று எனக்கு தெரியும். என்னிடத்தில் வந்து பார்க்கப் போகிறாய். என் ஆலயத்திற்கு வந்து எனக்கு நிச்சயமாக பணிவிடை செய்வாய். அதற்கான தகவல் விரைவில் உன் வீடு தேடி வரப்போகிறது பார். நீ ஒன்று மனதில் நினைத்தது நடக்காமலேயே இருந்து கொண்டிருக்கிறது என்று வேதனைப்பட்டாய். கவலைப்படாதே. பூர்வ ஜென்மத்தின் பந்தம் இருந்தால் மட்டுமே நீ என்னை அணுக முடியும் என்பதை மட்டும் மறந்து விடாதே தங்கமே.
நீ உண்மைக்கும் எப்போதும் நேர்மையாக இருந்துவிடு. அது உன்னை உயர்ந்த இடத்திற்கு நிச்சயமாக அழைத்துச் சென்று கொண்டிருக்கே கொண்டிருக்கும். தங்கமே, சில மனிதர்களுக்கு தன்னால் முடிந்ததை பிறருக்கு கொடுக்காவிட்டால் தூக்கம் வராது. சில மனிதர்களுக்கோ தன்னால் முடிந்தவரை பிறரை கொடுக்காவிட்டால் கெடுக்காவிட்டால் அவர்களுக்கு தூக்கமே வராது. புரிகிறதா? கொடுப்பதற்கும் கெடுப்பதற்கும் வித்தியாசம் தெரிகிறதா? உன் பெற்றோர்களின் ஆசை எல்லாம் அனுபவித்த கஷ்டத்தை ஒருபோதும் தன் பிள்ளைகள் படக்கூடாது என்றுதான். தான் இழந்த சந்தோஷத்தையும் எல்லாம் என் பிள்ளைகள் எதுக்காகவும் இழக்கக்கூடாது என்றுதான் தினம் தினம் உன்னை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக அவர்களுக்கானதை செய்துவிடு தங்கமே. நீ ரொம்ப நல்லவன்தான், ஆனால் எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் சாயி என்று நீ கேட்கிறாய். உண்மையில் துன்பம் என்று ஒன்று இல்லை, அனுபவம் மட்டும்தான் இருக்கிறது. நீ அறியாமையினால் அதை துன்பம் என எண்ணி வருத்தப்படுகிறாய், அவ்வளவுதான் தங்கமே. எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் வந்துவிட்டால் அறியாமல் எதையும் செய்ய மாட்டாய். வலி இருக்கத்தான் செய்யும், ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வந்துவிடுமே. டாக்டரின் ஊசிக்கு பயப்படும் குழந்தைக்கும் உனக்கும் உள்ள வித்தியாசம். முதல் வகுப்பில் பாஸ் ஆகிவிட்டால் எல்லாம் முடிந்துவிட்டது என்ற அர்த்தமில்லை. அடுத்த வகுப்பில் அடுத்த லெவல். அனைவருக்கும் ஏதேனும் ஒரு திறமை கண்டிப்பாக இருக்கும். அதை மேலும் வளர்த்து உங்களை நீங்களே மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். சுகமாக வாழும் போதே துக்கத்தையும் பழகிக்கொள். ஏன்னா வாழ்வும் தாழ்வும் மனிதனுக்கு மாறி மாறி வரும். மகிழ்ச்சியும் சோகமும் இரு சேர கலந்துதான் வாழ்க்கையின் நியதி. எனவே இரண்டையும் சரிசமமாக நீ ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா இரண்டும் நிரந்தரமானது இல்லை. அதை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ. நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் நடந்துவிடவில்லை. அனைத்தும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருகிறேன். நீ சற்று பொறுமையாக இருந்தாலே போதும் தங்கமே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். மனதில் சோகம் நிறையும் போதும், கண்களிலிருந்து கண்ணீர் வழியும் போதும் மூன்று விஷயங்களை மட்டும் நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ. சாய் உன்னோடு இருக்கிறார் என்று, சாய் உன்னுடன் இருக்கிறார் என்று, சாய் உன்னுடன் எப்போதும் இருப்பார் என்று. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சு கொண்டாலே போதும். என் மீது நம்பிக்கை இருக்கும், பயப்பட மாட்டாய். பயப்படக்கூடாது தங்கமே, பயப்படக்கூடாது. புரிகிறதா? எத்தனை தோல்விகள் வந்தாலும், கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும், அவமானங்கள் வந்தாலும் அதை கண்டு அவர்கள் துவண்டு விடுவதில்லை, பயப்படவில்லை. யார் என்று தெரிகிறதா? வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதர்களை உற்று நோக்கினால் ஒன்று மட்டும் நன்றாக தெரியும், அவர்களும் தோல்விகளை சந்தித்தவர்கள்தான். எத்தனை தோல்விகள் வந்தாலும், கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும், அவமானங்கள் வந்தாலும் அதை கண்டு அவர்கள் துவண்டு விடவில்லை, பயப்படவில்லை, பின்வாங்கவில்லை. அதை எதிர் எதிர்கொண்டார்கள், சமாளித்தார்கள், முறியடித்தார்கள்.
முன்னேறினார்கள். இதுதான் அவர்களுக்கு உயர்வுக்கு காரணம். நீ அப்படி இருக்க வேண்டும் தங்கமே. பயப்படக்கூடாது, பின்வாங்கக்கூடாது, எதிர்கொள்ளணும், சமாளிக்கணும், முறியடிக்கணும், முன்னேறணும். அப்பத்தான் என் பிள்ளையின் வாழ்க்கையும் உயரும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்கிற வைராக்கியம், அதற்கான விடாமுயற்சி, தொடர் உழைப்பு, இந்த குணங்கள் இருந்தாலே போதுமே, நீ சிகரத்திற்கு கொண்டு சென்று விடுவாய் எதையுமே. அந்த எண்ணம் மட்டும் உனக்கு இருந்தால் கூட போதும், அந்த நிலையை அசாத்தியமாக அடைந்து விடுவாய். எண்ணம் இருந்தாலே நடத்தி காட்டிவிடும் என் பிள்ளை. உன்னை சிதைக்க முயலும் சோதனைகளுக்கிடையே உன்னை நீயே செதுக்கி உயரும் சாதனைதான் உன் வாழ்க்கை தங்கமே. உன் வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை பார்த்துக்கோ. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், சூழ்நிலைகள் கூட மாறிக்கொண்டே இருக்கும். பயம், கோபம் போன்ற உணர்வுகள் எனக்கு வரக்கூடாது என்று நீ போராட வேண்டியதில்லை. நீ சும்மா இருந்தாலே பயமும் கோபமும் தானாக போய்விடும். அச்சோ அச்சோ என்று பயந்தால் அனைத்தும் வந்துவிடும். அப்படியானால் எந்த உணர்வு வந்தாலும் நாம் ஏதும் செய்யாது சும்மா இருந்தாலே போதுமா என்று எண்ணிக்கொள்ளக்கூடாது தங்கமே. ஒன்று சொல்கிறேன் கேள். இப்போது மின்னல் மின்னுகிறது, இடி இடிக்கப் போகிறது என்று பயம் வருகிறது. உண்மையில் மின்னலின் போதே இடி விழுந்து விட்டது, ஓசை மட்டும்தான் கேட்கவில்லை. ஓசை லேட்டாக கேட்பதனால் இடி விழவில்லை என்று அர்த்தமில்லை. ஏற்கனவே நடந்து முடிந்த ஒன்றிற்கு நடந்து விடுமோ என்று பயப்படுவது தேவையில்லை. இதனால் நீ சும்மா இருந்தால் போதும். இங்கு நீ உனக்கு செய்ய வேண்டியது ஏதும் இல்லை, அதை புரிஞ்சுக்கோ தங்கமே. உன் முன்னால் ஒரு பாம்பு போகுது, அப்போதும் பயம் வருகிறது. பயம் ஏற்கனவே வந்துவிட்டது. ஆனால் இங்கு பயத்தை உபயோகித்து நீ செய்ய வேண்டிய செயல் அவசியம் இருக்கிறது. நீ சும்மா இருந்தால் ஒருவேளை பாம்பு கடிக்க ஆளாக நேரிடாம். அதனால் பாம்பிடம் இருந்து தப்பிக்க ஏதேனும் ஒரு செயலை செய்துதானே ஆகணும். ஒன்று ஓடணும் அல்லது பாம்பை எதிர்கொள்ளணும். இங்கு நீ சும்மா நிற்க முடியுமா? இல்லையே. வாழ்க்கை என்பது தொடர்ச்சியான செயல்கள் மூலம்தான் இயங்குது என்பதை புரிஞ்சுக்கோ. என் அறிவுரையை கேட்கும் என் பிள்ளைக்கு பக்குவம் கிடைக்கும், பொறுமை கிடைக்கும், நிதானம் கிடைக்கும், வாழ்க்கை வாழுவதற்கான வழி கிடைக்கும். உன் திறமை இருக்கிறது, பயன்படுத்திக்கோ தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.